இந்த தீபாவளிக்கு dude, bison, diesel மூணு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த மூணு படத்தோட நாலு நாள் வசூல் எவ்வளோன்னு பார்த்துடலாம். dude தமிழ்நாடு நாலாவது நாள் வசூல் பன்னெண்டு புள்ளி எழுபது கோடி, நாலு நாள் வசூல் முப்பத்தி ஏழு புள்ளி பத்து கோடி. கேரளா நாலாவது நாள் வசூல் எண்பது லட்சம், நாலு நாள் வசூல் ஒன்று புள்ளி எண்பத்தஞ்சு கோடி. கர்நாடகா நாலாவது நாள் வசூல் ஒன்று புள்ளி இருபது கோடி, நாலு நாள் வசூல் மூணு புள்ளி எழுபத்தாறு கோடி. ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா நாலாவது நாள் வசூல் ஆறு புள்ளி முப்பது கோடி, நாலு நாள் வசூல் இருபத்தாறு புள்ளி நாற்பத்தஞ்சு கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா நாலாவது நாள் வசூல் முப்பது லட்சம், நாலு நாள் வசூல் தொண்ணூத்தஞ்சு லட்சம். ஓவர்சீஸ் நாலாவது நாள் வசூல் மூணு புள்ளி பத்து கோடி, நாலு நாள் வசூல் பதினெட்டு கோடி. உலகம் முழுவதும் நாலாவது நாள் வசூல் இருபத்தி நாலு புள்ளி நாற்பது கோடி, நாலு நாள் வசூல் எண்பத்தி ஒம்பது புள்ளி பதினோரு கோடி. பைசன் தமிழ்நாடு நாலாவது நாள் வசூல் ஏழு புள்ளி முப்பது கோடி, நாலு நாள் வசூல் இருபத்தொன்று புள்ளி முப்பது கோடி. கேரளா நாலாவது நாள் வசூல் இருபத்தஞ்சு லட்சம், நாலு நாள் வசூல் நாற்பத்தொம்போது லட்சம். கர்நாடகா நாலாவது நாள் வசூல் ஒன்று புள்ளி பத்து கோடி, நாலு நாள் வசூல் ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா நாலாவது நாள் வசூல் முப்பது லட்சம், நாலு நாள் வசூல் ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சு கோடி. ஓவர்சீஸ் நாலாவது நாள் வசூல் ஒன்று புள்ளி இருபது கோடி, நாலு நாள் வசூல் நாலு புள்ளி அறுபத்தேழு கோடி. உலகம் முழுவதும் நாலாவது நாள் வசூல் பத்து புள்ளி பதினஞ்சு கோடி, நாலு நாள் வசூல் முப்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு கோடி. டீசல் தமிழ்நாடு நாலாவது நாள் வசூல் ஒன்று புள்ளி இருபது லட்சம், நாலு நாள் வசூல் ரெண்டு புள்ளி தொண்ணூத்தொம்பது கோடி. கர்நாடகா நாலாவது நாள் வசூல் இருபது லட்சம், நாலு நாள் வசூல் நாற்பத்தி நாலு லட்சம். ரெஸ்ட் ஆஃப் இந்தியா நாலாவது நாள் வசூல் பத்து லட்சம், நாலு நாள் வசூல் பதினெட்டு லட்சம். ஓவர்சீஸ் நாலாவது நாள் வசூல் ஐம்பது லட்சம், நாலு நாள் வசூல் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி. உலகம் முழுவதும் நாலாவது நாள் வசூல் ரெண்டு கோடி, நாலு நாள் வசூல் அஞ்சு புள்ளி பதினோரு கோடி. இந்த தீபாவளிக்கு dude அதிக வசூல் பண்ணியிருக்கு. உங்களுக்கு இந்த மூணு படத்தில் எந்த படம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.